Thala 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 is back, Thala is back. என்னடா ஆல்ரெடி அவர் ரெண்டு படம் நடிச்சிட்டு இருக்காரு, இப்போ எங்கேருந்தோ எழுந்திருச்சு வந்து தலை is back அப்படின்னு சொல்றீங்கன்னு தானே கேட்குறீங்க. தலை இஸ் பேக்குன்னு சொன்னது நான் சினிமா இண்டஸ்ட்ரி கிடையாதுங்க. எஸ், கார் சாம்பியன்ஷிப்ல நம்ம தலை திருப்பி ஃபீல்டுல இறங்க போறாரு, வச்சு செய்ய போறாரு. உங்களுக்கே நல்லா தெரியும், என்னதான் நம்ம தலை வந்து ஒரு சினிமால வந்து நடிச்சு பெரிய பேரும் புகழும் வாங்கினாலும் அவரோட பேஷன்னு ஒன்று இருக்கு. அவரோட பேஷனே வந்து பாத்தீங்கன்னா இந்த moto industry and car industry, இதுல வந்து ஒரு மிகப்பெரிய ரேசர் ஆகணும் அப்படின்றது தான் அவருடைய நீண்ட நாள் கனவு. உங்களுக்கே நல்லா தெரியும், அந்த ரேசிங் ஃபீல்டுல அவர் போனனால தான் பாதி படத்தை வந்து அவர் கான்சென்ட்ரேட் பண்ணாம அந்த 2000 to 2010ல பாத்தீங்கன்னா பாதி படத்துல வந்து அவர் கான்சென்ட்ரேட் பண்ணாமே ஓடின படங்கள் சிலது இருக்கு. நிறைய ஃபிளாப்ஸும் அந்த டைம்ல கொடுத்தாரு. Because அவர் வந்து கான்சென்ட்ரேஷன் வந்து இந்த மோட்டார் இண்டஸ்ட்ரியும் கார் இண்டஸ்ட்ரியும் இருந்தாரு. அந்த தலை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு கழிச்சு அவர் லாஸ்டா ட்ராக் ஈவெண்ட்ஸ், அதாவது கார் ஈவெண்ட்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணது பாத்தீங்கன்னா 2010ல. 2010ல அதுவும் சாதா கார் ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணலங்க, F2ல. F1க்கு அடுத்தது இருக்கிறது F2. அந்த F2ல பார்ட்டிசிபேட் பண்ணவர் தான் நம்ம தலை. இப்போ பாத்தீங்கன்னா 13 வருஷம் கழிச்சு லாஸ்ட் வீக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவரோட லைசன்ஸை ரினியூவல் பண்ணியிருக்காரு. அவரோட லைசன்ஸை ரினியூவல் பண்ண உடனே எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, எங்க தலை வந்து நெக்ஸ்ட் வந்து ஏதோ ஒரு காம்படிஷன்ல கலந்துக்க போறாரு, அதற்கு ப்ரிப்பரேஷன் ஆக போறாரு. அந்த ட்வீட்டை யார் போட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நரேன் கார்த்திகேயன் போட்டிருக்காரு. நரேன் கார்த்திகேயன் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். He is India's number 1 F1 racer. F1 racerனா இந்த ஃபார்முலா சாம்பியன்ஷிப்லேயே பார்த்தீங்கன்னா F1 தான் தி ஹையஸ்ட் பீக்ல இருக்கிறது. அங்க கார் ஓட்டுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து 250 to 370 kilometers இந்த வேகத்துல போறவங்க தான் F1 racer. அதாவது உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா கார் இங்க ஸ்டார்ட் ஆகுறது தான் தெரியும், கேமரா வச்சுன்னு அப்படி நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார் சர்ன்னு போயிடும். உங்களுக்கு அந்த காரை கூட கேப்சர் பண்ணாத லெவல்ல தான் அந்த டிரைவர்ஸ்லாம் ஃபாஸ்டா ஓட்டுவாங்க. ஸோ F1ன்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹையஸ்ட் லெவல். ஆனா நம்ம தலை பாத்தீங்கன்னா F2லயே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அதாவது 2010ல நம்ம தலைவர் பாத்தீங்கன்னா 2002ல வந்து ஆல்ரெடி ஒரு காம்படிஷன் பண்ணியிருக்காரு. ஃபார்முலா மாருதி இந்தியன் சாம்பியன்ஷிப்ல வந்து ஆல்ரெடி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அப்புறமா ஒரு 8 இயர்ஸ் கேப்புக்கு அப்புறமா 2010ல F2ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இப்போ 13 இயர்ஸ் கேப்புக்கு அப்புறமா அகெயின் பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு. அதாவது பாத்தீங்கன்னா European GT4 சாம்பியன்ஷிப்ல பார்ட்டிசிபேட் பண்ணாரு. அது துபாயில நடக்க போகுது. European GT4 championship வந்து இப்ப துபாயில நடக்க போகுது. அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு தான் இவர் வந்து இந்த லைசன்ஸை ரினியூவல் பண்ண போறாரு. அதை வந்து ஒரு ட்வீட்டாவே நரேன் கார்த்திகேயன் போட்டிருக்காரு. ஆக்சுவலா நரேன் கார்த்திகேயன் என்ன போட்டிருக்காருன்னு நான் சொல்லிடுறேன். Breaking news, just found out that my megastar buddy Ajith Kumar is working hard towards a comeback into motorsports GT racing category in 2025. What a legend he is. A phenomenal actor and a very quick in race car too.
ஒரு யாரு நரேன் கார்த்திகேயன்றவர் வந்து F1லயே இந்தியா சார்பில் நம்பர் 1. இந்தியா சார்பில் ஒருத்தர் ஒரு வீரர் முதல் முதலா F1க்கு போறாருன்னா அது நரேன் கார்த்திகேயன். அவர் வந்து நம்ம தலை வந்து ஒரு லைசன்ஸ் ரினியூ பண்ணி அவரு காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாருன்னு உடனே நம்ம ஃபேன்ஸ் உற்சாகமாகறோம், சரி ஓகே. பட் நம்பர் 1 வீரரே உற்சாகமாகறாரு பாருங்க, அதுதான் தலை, அதுதான் தலை. அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காரு, அவர் இங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு his talents has no bounds அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காரு பாருங்க. Best of all he is such a wonderful human being. என்ன போட்டிருக்காரு? அவர் நல்ல நடிகர், அவர் கார் ரேஸ்லயும் பார்ட்டிசிபேட் பண்ற திறமையை கொண்டவர், பல்முக திறமையை கொண்டவர் தல அஜித். அதெல்லாம் போட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, best of all is such a wonderful human being. இதை தாங்க நம்ம வந்து எப்பவுமே சொல்லுறது. தலை கிட்ட இருக்கிற ஃபேன்ஸ் வந்து தலையை வந்து ஒரு நல்ல நடிகர்னு அவரை பார்க்கல, நல்ல மனிதர். அதனாலதான் தலைக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய கிரௌட் இருக்கு, இவ்வளவு பெரிய ஃபேன்ஸ் வந்து அவர் பின்னாடி பேஸ்ல இருக்கும்னா அதுக்கு காரணமே அவர் ஒரு நல்ல மனிதர்ன்றனாலதான். ஏன்னா ஒரு புகழ்ச்சி எதிர்பார்க்காதவர், தன் முகத்தை வந்து எப்பவுமே காட்டிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு விரும்பாதவர் தலைவர். அவர் நரேன் கார்த்திகனே மென்ஷன் பண்ணியிருக்காரு பாருங்க. அப்புறமா குட் லக் தலை, குட் லக் தலைன்னு சொல்லிட்டு அவர் இன்னொன்னும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, it will be privilege if I can mentor you and get you back into racing which are you so passionate about. அப்படின்னா என்ன சொல்றாரு, நான் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கவும் ரெடி இந்த கார் ரேசிங்காக, நான் வந்து உங்களுக்கு ஒரு கோச்சா இருக்க கூட நான் ரெடியா இருக்கிறேன். இதெல்லாம் யாருங்க சொல்லுவா? தலைக்கு மட்டும்தான் இப்படி நடக்கும். ஏன்னா தலை வந்து அப்படி ஒரு கெத்துன்றது வந்து ஒரு பாருங்க அவரோட பேஷன் அது. உங்களுக்கே தெரியும், நம்மளாம் வந்து ஒரு பேஷனை வச்சுட்டு இருக்கோம், நம்மளுக்கு எதனா பிரச்சனை ஏற்பட்டுருச்சுன்னா அந்த பேஷனையே நம்ம விட்டுடுவோம். தலை வந்து படத்தையும் ஒரு சைடு கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இந்த பேஷனால அவர் எவ்வளோ ஃப்ராக்சர்ஸும் எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸை சந்திச்சாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். சில பேர்ல நிறைய பேர் வந்து அவருக்கு அட்வைஸே கொடுத்துருக்காங்க, தயவு செஞ்சு இந்த ஃபீல்டை விட்டுடுங்க, நீங்க கார் ரேசிங்லாம் போகாதீங்க, உங்களுக்கு சினிமாலேயே நிறைய ஃபேன்ஸ் இருக்கு, அதுலயே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, நீங்க அந்த வளர்ச்சியை பார்த்தாலே போதும், உங்களுக்கு எதுக்கு இந்த காரு பைக்கு. ஏங்க அவர் கார் பைக் ஓட்டாத ஒரு படத்தை நீங்க சொல்லுங்களேன். கார் சீனோ பைக் சீனோ கண்டிப்பா ஒரு படத்துல இருக்கும். நீங்க பில்லால எடுத்துக்கோங்க, மங்காத்தால எடுத்துக்கோங்க, வலிமையில எடுத்துக்கோங்க, என்னை அறிந்தால எடுத்துக்கோங்க, இல்ல ஆரம்பம்ல எடுத்துக்கோங்க, விவேகத்துல எடுத்துக்கோங்க, தலைனாலே அந்த கார் சீனோ பைக் சீனோ கண்டிப்பா வச்சிருவாங்க டிரெக்டர்ஸ். ஏன்னா அவங்களுக்கே தெரியும், இப்ப மத்த ஆக்டர்ஸ் நடிக்கணும்னா நீங்க காரையோ பைக்கையோ ஓட்டுறதுக்கு வந்து ஒரு டூப்பை ரெடி பண்ணி ஓட்டணும், ஒரு ரியாலிட்டி மிஸ் ஆகும். ஆனா தல அஜித் படம்னா நீங்க வந்து ஓட்ட ஒரு டூப்பே தேவையில்ல, அவரே ஓட்டுவாரு. காரா இருந்தாலும் சரி பைக்கா இருந்தாலும் சரி எவ்வளவு ஃபாஸ்ட்ல ஓட்டணுமோ அவ்வளவு ஃபாஸ்டா ஓட்டுவாரு. ஆனா நீங்க எந்த படம் வேணாலும் பார்க்கலாம், தன்னுடைய ரசிகர்களுக்கு அந்த படத்துல கூட ஒரு சேஃப்டி மெஷர்ஸை சொல்லுவார்.
அவரே பைக் ஓட்டினாலும் ஹெல்மெட்டை போட்டுட்டு தான் ஓட்டுவார் சினிமால கூட. ஏன் அதை பண்றாரு? ஏன் பண்றாரு? என்னை பார்த்துட்டு நாளைக்கு என் ரசிகன் ஓட்டுவேன், ஹெல்மெட் இல்லாம ஓட்டக்கூடாது, ஹெல்மெட்டு உங்களுக்கு உயிருக்கு முக்கியம் அப்படின்ட்டு அந்த முக்கியத்துவத்தை கூட சினிமா இண்டஸ்ட்ரியில தன்னுடைய படத்துல வந்து வெளிக்காட்டுறவர் தான் தல அஜித். அவ்வளோ அன்பை ரசிகர்கள் மேல வச்சுட்டு இருக்கிறவர் தான் தல அஜித். அதுக்கு தான் இவ்வளவு வெறியர்கள்லாம் அவர் பின்னாடி இருக்கும். ஸோ இது வந்து அவரோட பேஷன். என்னதான் மூவியில வந்து அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்து நடிச்சாலும் ஃபேன்ஸ் இருந்தாலும் என்னோட பேஷனை எப்படிங்க நான் விடுறது, இல்லைங்க நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன் அப்படின்ட்டு தான் இப்போ வந்து தன்னுடைய லைசன்ஸை ரினியூவல் பண்ணியிருக்காரு. நீங்க கேட்கலாம், என்னப்பா இது ஃபார்முலா 1 ஃபார்முலா 2ன்றீங்க, என்னென்னமோ சொல்றீங்களே அப்படின்ட்டு நீங்க கேட்கலாம். ஒன்றும் இல்லைங்க, இது F1 F2 F3 F4ன்னு இருக்கு, அப்புறமா FE. இதெல்லாம் என்னன்னா அவங்க வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் ஃபார்முலாவை டிசைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ திடீர்னு ஒருத்தன் 150 கிலோமீட்டர் பர் ஹவர்ல ஓட்டுற கார் எடுத்துன்னு வருவான், திடீர்னு ஒருத்தன் 200, திடீர்னு ஒரு 250. இது மூணுத்தையும் ஒரே வாட்டி நம்ம ஓட விட முடியுமா? 250 தானே ஜெயிப்பான். ஸோ இவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு ஃபார்முலாவை டிசைட் பண்ணியிருக்காங்க. F1 ரேசிங்னா அந்த கார் இந்த வெயிட்ல இருக்கணும், இந்த சைஸ்ல இருக்கணும், இந்த ஷேப்ல இருக்கணும், அதோட ஸ்பேஸ் இவ்வளோ இருக்கணும், அதோட ஸ்பீடு இவ்வளோ இருக்கணும். ஸோ மேக்ஸிமம் இது 250 to 400 கிலோமீட்டர்ல ஓடுற கெப்பாசிட்டியில அந்த கார் இருக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ எல்லார் காரும் ஒரே வடிவமைப்புல இருக்கும். மேபி கலர் வேணா மாத்தி வச்சிருப்பாங்க, ஒரே வடிவமைப்பு, ஒரே ஸ்பேஸ்ல தான் இருக்கும், ஒரே சைஸ்ல தான் இருக்கும், ஒரே வெயிட்ல தான் இருக்கும், ஒரே ஸ்பீடு, அந்த ஸ்பீட்ல தான் அதை ஓட்ட முடியும். 250 to 400 அந்த ஸ்பீட் லெவல்ல டிரைவர்ஸ் அவங்க டேலண்ட்டை வச்சு ஓட்டி ஃபர்ஸ்ட் ஜெயிக்கிறது. அதே மாதிரி F2 next கொஞ்சம் ஸ்பீடு கம்மியா இருக்கும், கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்கும், அந்த மாதிரி. அதே மாதிரி தான் F3 F4. FEன்றது electrical. நம்ம தலை 2010ல பார்ட்டிசிபேட் பண்ணது F2, அதாவது த ஹையஸ்ட்டுக்கு கொஞ்சம் கீழே ஜூனியர் டிரைவர்ஸ் லைட்டா பார்ட்டிசிபேட் பண்ற ரேஸ்ல தான் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காரு. நம்ம தலை வந்து எப்போ இந்த காரை ஓட்டி அந்த கார்ல இருந்து ஒரு சின்ன சீன் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆட்கள் எப்படி கொண்டாடுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒண்ணுமே இல்லை, சும்மா இப்போ வந்து அசர்பைஜான்ல வந்து உங்களுக்கு vidamuyarchi அப்போ ஒரு சீன் வந்துச்சு பாருங்க, கவுர்ற சீன்லாம். அதையே வந்து நம்ம ஆட்கள் வந்து எப்படி எடுத்து கொண்டாடினாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எதையும் எதிர்பார்க்காத ஒரு தலைவர் தான் நம்மளுடைய தலை. இப்போ அந்த ஃபேன் பேஸை பத்தி நான் சொன்ன பாத்தீங்களா, அவருக்கு பின்னாடி இருக்கிறாருன்னா அவர் பப்ளிசிட்டி விரும்பாத விஷயம், அவர் ஸ்கிரீன்ல வந்தாலே போதும், எங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லைன்னு நான் சொன்ன பாருங்களேன். அதை வந்து ஒரு மலேசியா ரசிகர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆடியோ ஃபைலா அனுப்பியிருக்காரு.
மச்சான். ஆனா தலை உண்மையான ஆம்பளை மச்சான். கமலஹாசன், ரஜினிகாந்த், எனக்கு கமலஹாசன் பிடிக்கும். ஓகே, கமலஹாசன், ரஜினிகாந்த், விஜய் எல்லாம் ப்ரோமோட் பண்ணணும் மச்சான். ஆடியோல வந்துச்சு வரணும், மூஞ்ச கட்டணும். இவன் எதுக்கு வர மாட்டாங்க தலை அப்படி உட்காந்தா ஓடு பத்தியா. இவன் தான் உண்மையான ஹீரோ, இவன் தான் உண்மையான ஹீரோ, உலக நாயகன், தளபதி, சூப்பர் ஸ்டார் எல்லாமே இவன் தான் மச்சான்.
தலை தலை தான் தலை தக்குடானாங்க சிம்பிளா வச்சாங்க. தலை தலை மட்டும் வந்தா போதும், வாளுக்கு இது உடம்பு எல்லாம் ஆடும். அதான் தலை நெருப்பு மச்சான், தலை வாழ்க.
அஜித்ன்றவர் எப்படியாப்பட்ட மனுஷன், அஜித்தால என்ன பண்ண முடியும்? இங்க வந்து யாரா இருந்தாலுமே அது அஜித் தான். உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், தமிழ்நாட்டுல எஸ் அஜித் வெறியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பட் அதே அளவுக்கு மலேசியாலையும் அஜித் வெறியர்கள் இருக்காங்க. அதுதான் தலைக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா நாங்க மலேசியா போகும்போதெல்லாம் பார்ப்பேன், எல்லாமே வந்து அங்க பாத்தீங்கன்னா தலை தலை தலைன்னு தான் இருக்கும். உங்களுக்கு வந்து அங்க இருக்கிற சில பார் பப்லாம் கூட பாத்தீங்கன்னா அஜித்தோட பட டைட்டிலை வச்சுதான் எடுப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பினாங்கில ஒரு பார் கிளப்பு பார் இருக்கு, மங்காத்தா கிளப்னு வாங்க அதை. ஸோ அவ்வளோ வெறியர்களை கொண்டவங்க தான் அந்த மலேசியாவும். நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி மலேசியாலையும் இருக்காங்க, தாய்லாண்ட்லயும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உலகம் ஃபுல்லாவே அஜித்துக்கு ஏன் இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குன்னா, அவர் நல்ல ஆக்டர்னு கிடையாது, அவர் நல்ல மனிதர்னு. ஸோ எங்களுடைய தலைக்கு ஆல் the best சொல்லியிருக்கோம். ஏன்னா எப்பவுமே அவர் வந்து ஒரு படம் நடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் விடுவார், ரிலாக்ஸ் ஆவார். இப்போ வந்து ரெண்டு படம் அவருக்கு போயிட்டு இருக்கு. vidamuyarchi ஒன்று போயிட்டு இருக்கு, பக்கத்துலேயே Good Bad Ugly போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு படத்தை முடிச்சுட்டு நம்ம தலை வந்து ஒரு லைட்டாக செட்பேக் ஆகி ரிலாக்ஸ் ஆகி நான் கொஞ்சம் என்னோட பேஷனையும் பார்த்துட்டு வரேன். மூவி வந்து ஃபேன்ஸ்க்காக பண்ணுறது, நான் போய் என்னுடைய ஆசை என்னுடைய பேஷனை கொஞ்சம் பார்த்துட்டு வரேன்ட்டு கார் ரேசிங் போக போறாரு. துபாயில நடக்க போற European GT4 சாம்பியன்ஷிப்ல எங்க தலை வெற்றி பெறீங்களோ இல்லையோ, தலை லைட்டா ஒரு 10 செகண்ட் வீடியோவை எடுத்து எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா போதும், அதுவே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.